ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரேஷன் அரிசியை வச்சு தண்ணி கோக்காம நல்ல சாஃப்டான இட்லி, சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்காம எப்படி செய்யறதுன்றதாங்க இந்த ரெசிபியில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரேஷன் அரிசியில் இட்லி சாஃப்டாக வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பஞ்சு போல் இட்லிக்கு நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் அரிசி உளுந்து சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். வாங்க இப்போ இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 4 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் இந்த கப்புக்கு பதில் வீட்டில் நீங்கள் எப்போ எப்படி அளப்பீங்களோ அந்த இதுலேயே அளந்துக்கோங்க. அதே கப்புலேயே 2 கப் அளவுக்கு நான் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி அளந்த அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு நல்லா குவிச்சு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. முழு உளுந்து பயன்படுத்திக்கோங்க, அதுதான் நல்ல உபரியாகும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் வரும். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அரிசி உளுந்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக நல்லா கழுவிக்கலாங்க. ரேஷன் அரிசியில் நிறைய தூசி இருக்கும், அது ஒரு வாசனை மாதிரி வருங்க. அதனால அரிசியை நல்லா திருகி திருகி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அந்த ரேஷன் அரிசி ஸ்மெல்லெல்லாம் வராது. இப்போ இது மூடி போட்டு இருக்கட்டும்ங்க. அதே மாதிரி உளுந்தையும் நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் மூடி வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் நல்லா ஊறி இருக்கு. 5 மணி நேரம் ஆகியிருக்கு. நான் இன்னைக்கு கிரைண்டரில் தாங்க ஆட்டிக்க போகிறேன். உளுந்து சேர்த்துட்டு மொத்தமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க. அப்பப்போ இது மாதிரி ஓரங்களில் இருக்க உளுந்து எடுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா முழுசாக மசிஞ்சு வரும். இந்த அளவுக்கு ஃபைனாக அரையட்டோங்க. இப்போ நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. நான் எடுத்திருந்த அளவுக்கு எனக்கு 20 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ நான் உளுந்து எடுத்துட்டு கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் அரிசியை சேர்த்துக்கிறேங்க. எப்போ அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பு இருந்தால் போதும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிருந்த உளுந்த மாவையும் இதோட சேர்த்துக்கலாம். இது அரைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ நான் திரும்ப மாவு எடுத்துடுறேன்.
அவ்வளோதாங்க, மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதை நான் 2 பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன். ஒன்று தான் புளிக்க வைக்க போகிறேன். ஒரு பாத்திரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இப்போ இது நம்ம ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்கலாங்க. கட்டாயம் 8 மணி நேரமாவது புளிக்கணும். இப்போ 8 மணி நேரம் ஆகியிருக்கு. எப்படி நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி மாவு பொங்கி வந்தாதான் இட்லி சாஃப்டா கிடைக்கும். இது இப்போ கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மாவு அதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இட்லி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்ச பிறகு இட்லி தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்க. இது கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம எடுக்கலாம். ஓரளவுக்கு சூடு வந்து ஆறியிருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருச்சு. ரேஷன் அரிசியில் நல்லா சாஃப்டான இட்லி ரெடி பண்ணிட்டோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நான் சொல்லியிருக்க அளவுகள் படி நீங்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயமாக சாஃப்டாக இருக்கும். தண்ணி கூட கோக்காமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.